அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் எழுபத்து மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு நினைவு மண்டபத்தில் அவர்களின் எழுபத்து மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் தமிழ்நாடு தெலுங்கு பீப்புள்ஸ் சொசைட்டி தலைவர் தேவரகொண்ட ராஜு காசிராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம் அவர்கள் பேசும்போது, ஐயா பொட்டி ஸ்ரீராமுலு மொழி வழி மாநிலத்திற்கு ஐம்பத்தெட்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மொழிக்காக தன் உயிரே நீத்தார். அவர் அனைவருக்கும் சமமான ஒரு சிறந்த மாமனிதர். மொழிக்காக பல போராட்டம் பல கஷ்டங்களை அனுபவித்து அவர் செய்திட்ட செயல்கள் அளவற்றவை. அவருடைய நினைவு நாளில் மரியாதை செலுத்த நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்த வேண்டும் என கூறினார். மேலும் தொடர்ந்து தெலுங்கர்கள் வந்தேரி என்று கூறிவரும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் இதுபோன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடும் நாம் தமிழர் நிர்வாகிகளுக்கு தனது கட்சியின் சார்பில் கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். மேலும் தமிழ் தெலுங்கு என்று பிரிவினை உருவாக்கும் சீமான் அவர்கள் இந்த நாட்டிற்காக ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி உழைத்தவர்கள் தெலுங்கு சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள். குறிப்பாக பொட்டி ஸ்ரீராமுலு தொடர்ந்து மொழிக்காகவும் தன்னுடைய தேச மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர் திரு பொட்டி ஸ்ரீராமுலு ஆவார். அவர் மறைந்தாலும் அவருடைய புகழ் என்றும் இவ்வுலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என தெரிவித்தார். அதேபோல் தமிழ் மற்றும் தெலுங்கின மக்களை பிரித்து பார்க்கும் சீமான் போன்றவர்கள் பேசி வருவது கண்டனத்துக்குரியதாகும். இனி அதுபோன்று பேசினால் தக்க பதிலடி அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
அமரஜீவி நைனா பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களுடைய எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு நாளிலே ஐம்பத்தி ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மொழி வழி மாநில உரிமைக்காக தன்னுரிய உயிர் தியாகம் செய்த இந்த நாளிலே அவருடைய தியாக வரலாற்றை போற்றுகின்ற வகையிலே திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பிலே அவருடைய திருவுருவச் சிலைக்கு அவருடைய நினைவு இல்லத்திலே மாலை அணிவித்து அவருடைய தியாக வரலாற்றை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு பல நூறு ஆயிரம் ஆண்டு காலமாக மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படாதற்கு முன்பிருந்த காலங்களிலே மன்னராட்சி காலங்களிலே தொடங்கி தென்னிந்தியாவிலே ஆக பெரும் சமூகமாக தெலுங்கு மொழி சார்ந்த மக்கள் இங்கே பெருவாரியாக வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாக்கிலே மொழி வழி மாநில உரிமைக்காக இந்தியாவிலே ஒரு மாநில சுயாட்சி உரிமை கிடைக்கின்ற வகையிலே தான் ஐயா பொட்டி ஸ்ரீராம் அவர்கள் ஐம்பத்தேழு நாட்கள் உண்ணாவிரதம் போது இந்த நாளிலே அவர் உயிர் தியாகம் செய்த இந்த நன்னாள். எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பார்த்தீர்களானால் ஒரு குறுகல்வாத அரசியல் இன்றைக்கு நிலவுகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வகையறாக்கள் தமிழ்நாட்டிலே வந்தேறி வடுகர்கள் தெலுங்கர்கள்தான் இந்த தமிழ் தேசிய விடுதலை இங்கே இல்லை என்று ஒரு பிரிவினவாத அரசியலை தொடர்ந்து பேசி வருகிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அரசு வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடுகளிலே தெலுங்கு மக்கள், குறிப்பாக கம்மா நாயுடு சமூகங்கள் இன்றைக்கு அபகரிக்கிறார்கள் என்று ஒரு பிரிவுவாத கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படாததுக்கு முன்பு இருந்த காலங்களிலே இந்த மண்ணிலே பூர்வக்குடி மண்ணின் மைந்தராக வாழ்ந்து வருகிறார்கள் தெலுங்கு சமூகங்களுடைய கம்மா நாயுடு சமூகம். அந்த மக்களை இன்றைக்கு ஏதோ தமிழ்நாட்டினுடைய இரண்டாம் தர குடிமக்களாக இன்றைக்கு நாம் தமிழ் வகைராக்கள் பேசி வருகிறார்கள். எனவே அது போன்ற கருத்துக்களுக்கு திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக இந்தியாவிலே பல்வேறு சாதிகளுக்கு சமூக நீதிக்காக இன்றைக்கு சாதி சார்ந்த இடஒதுக்கீடுகள் மத்திய அரசு தருகிறது. அது மாநில அரசுகளும் தொடர்ந்து பல்வேறு சாதிகளுக்கு இடஒதுக்கீடை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்கான ஒரு முன்னோட்டமான ஒரு மாநிலம். அந்த மாநிலத்திலே பல்வேறு சாதிகளில் இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ச மக்கள் ஒரு மேலோங்கிய சமநிலைக்கு வருகின்ற வகையில தான் அந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு நடைமுறை உள்ளது. எனவே தான் இன்றைக்கு குறிப்பாக தெலுங்கு சாதியைச் சேர்ந்த இந்த கம்பா நாயுடுகளை மட்டுமே இந்த நாம் தமிழ் வகைராக்கள் இன்றைக்கு வசைப்பாடுவது எத்தகைய நியாயம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மாபெரும் வளர்ந்த ஒரு சமூகம். அந்த சமூகம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு கம்யூனிட்டியில் இருந்ததுங்க. அதுக்கு முப்பது வருஷத்துக்கு பிறகு தான் வந்து அது பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு அந்த சமூகங்கள் வந்தது. அப்படி இன்றைக்கு கம்பா நாயுடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமூகங்களை மட்டுமே வந்து இன்றைக்கு வடுகர் என்று சொல்லுகின்ற போது மட்டுமே பேக்வேர்டை வச்சுக்கின்னு கமான சமூகங்களை வந்து ஃபார்வேர்டாக வச்சுருக்காங்க. எனவே தான் அந்த சமூக மக்களை பேக்வேர்டுக்குள்ள மாநில அரசும் மத்திய அரசும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகிறோம்.